ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு கவிதா, வயசு 49, கரூர். அவங்களுக்கு கடந்த 2 வருஷமாவே சிவியரா பேக் பெயின் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு. அவங்களால வந்து நிக்க முடியல, உட்கார முடியல, எந்த வேலையுமே செய்ய முடியல, எப்பயுமே பெயினோட இருந்திருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, படுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெயின் ஜாஸ்தி ஆயிடுது. ஒரே பொசிஷன்ல ரொம்ப நேரம் படுக்க முடியாது. அவங்களால எம்ஆர்ஐ கூட எடுக்க முடியல. ஒரு எம்ஆர்ஐ எடுக்க ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் படுக்கணும்னா கூட அவங்களால முடியல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிருக்கு. காலில் மதமதப்பு, எரிச்சல் வந்திருக்கு. 49 வயசுல இவ்வளவு ப்ராப்ளம் அவங்களுக்கு. நம்மளோட பேஷண்ட்ஸ் ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் ஃபர்ஸ்ட் டைரக்டா வந்தாங்க. வந்து பார்த்துட்டு ஒன் டே 2 மணி நேரம் இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனாங்க. போயிட்டு இங்க வந்து ஒரு 10 நாள் தங்குனாங்க. பெர்ஃபெக்டா நார்மல் ஆயிட்டாங்க. திருப்பி இந்த ப்ராப்ளம் பெருசா ஆகாம இருக்கிறதுக்காக அவங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு அது ரெகுலரா செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நல்லா இருக்காங்க. இப்போ கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. இப்போ அவங்க இங்க வந்துட்டு போய் 4 மாசம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ போடுறோம் நாங்க. அவங்களுக்கு இங்க நாங்க எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தோம்.